ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாள் வியாழக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு மனமும் பிராணனும். எண்ணுதல், சிந்தித்தல் மனத்தின் வேலை. ஆனால் மனம் சடம், சுயசக்தியற்றது. பிராணன் சக்தி சொரூபம். மனதின் இயக்கத்திற்கு காரணன் பிராணன். குதிரை மேல் சவாரி செய்யும் ஜாக்கி போல் மனம் சுவாச காற்றின் மேல் இயங்குகிறது. மனதிற்கும் மூச்சுக்காற்றின் இயக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. மனம் அமைதியாக இருக்கும்போது கவனித்தால் சுவாசம் சீராகவும் முறையாகவும் இருக்கும். மனம் அமைதியற்று சலனப்படும் போது சுவாசம் முறையற்று இருக்கும். ஒருவர் கோபப்படும் போது அவருடைய சுவாசத்தை கவனித்தால் அது வேகமாகவும் முறையற்றும் ஓடும். மனமும் பிராணனும் ஜீவன் என்ற மரத்தின் இரண்டு கிளைகள். அவைகள் இரண்டும் ஒரே இடத்தில் இருந்தே தோன்றும். உளமும் உயிரும் உணர்வும் செயலும் உளவாம் கிளையிரண்டு உந்தீபர ஒன்றவற்றின் மூலம் உந்தீபர என்ற பகவான் ரமணரின் உபதேச உந்தியார் பாடல் மனம், பிராணன் இவை இரண்டின் மூலம் ஒன்றே என்று உணர்த்துகிறது. பிராணாயாமம் சுவாசத்தை முறைப்படுத்தி மனதை அடக்க அட்டாங்க யோகத்தில் கையாளப்படும் பயிற்சி. ஒரு சத்குருவின் வழிகாட்டுதலில் பிராணாயாம பயிற்சியை பயின்று தியானிப்பது நல்லது. பிராணாயாமத்தில் நான்கு நிலைகள் உள்ளன. மூச்சை உள்ளே இழுப்பதற்கு பூரகம் inhalation என்றும், வெளியே விடுதற்கு ரேசகம் exhalation என்றும், உள்ளே தக்க வைப்பதற்கு holding கும்பகம் என்றும் கூறுவார்கள். இழுத்த மூச்சை உள்ளே சற்று நேரம் தக்க வைப்பதற்கு அந்தர் கும்பகம் என்றும், மூச்சை வெளியே விட்டு மறுபடியும் உள்ளே இழுக்கும் முன் வெளியில் மூச்சை தக்க வைப்பதற்கு பாஹ்ய கும்பகம் என்றும் பெயர். மூச்சை உள்ளே நிறுத்தி இருக்கும்போது, அதாவது அந்தர் கும்பகத்தின் போது, மனம் இயக்க சக்தியற்று உள்ளே அடங்கும். இது யோக முறையில் மனதை அடக்கும் ஒரு உபாயம்.
இயக்கமற்ற மனதின் இந்த நிலைக்கு மனோலயம் என்று பெயர். இதையே பகவான் ரமணர் உபதேச மாலையில் வலியுள் அடக்க வலைபடு போல் உளமும் ஒடுக்கமுறும் உந்தீபற ஒடுக்க உபாயம் இது உந்தீபற என்று உபதேசிக்கிறார். வலையில் அகப்பட்ட பறவை போல் மனம் கும்பகத்தில் வசப்படும். இதுவே மனோலயம். மனோலயத்தால் மனம் நாசமடைவதில்லை. மூச்சு வெளிவிடும்போது மறுபடியும் பகிர்முகப்படும். மனோநாசமே மனதை அழித்து ஆத்ம சாட்சாத்காரம் கூட்டுவிக்கும். மனோநாசத்தில் அடங்கிய மனதை ஒருமுக சிந்தனையுடன் தன்னை யார் என்று உணரச் செய்ய வேண்டும். எண்ணங்களற்று சிந்தனையற்று தன்னை யார் என்று பார்க்கும் மனத்திற்கு ஆத்மாவே தன் சுயஸ்வரூபம் என்பது புரியும். அந்த புரிதல் உறுதிப்பட்டு மனம் ஆத்மாவில் இரண்டரக் கலக்க வேண்டும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிப்போம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.